திருவிக்கா எழுதுறாரு சார், அப் எங்க இலங்கையில அப் பசுங்காடு பார்க்க அழகாக இருந்ததுன்னு எழுதுறார். அந்த பசும் காடு, பசுமையான காடு, பார் அப்பசுங்காடுங்கிறதை இவன் என்ன பண்ணிட்டான், அப்பஞ்சுடுகாடுன்னு மாத்திவிட்டான். நான் என்ன பண்ணேன், அதுலேருந்து அவனுக்கு பேரே அதை வச்சுட்டேன், படா அப்பஞ்சுடுகாடு அப்படின்னா வருவான். அடே எங்கடா அவன் அப்பஞ்சுடுகாட்டை இன்னைக்கு காணுமேன்னு கேட்குறேன். இது மாதிரி அது அதை சொன்னால் எனக்கு உடனே நினப்பு வந்துட்டது. அதே மாதிரி என் கூட படித்தவன் ஒருத்தன் செல்வராஜ்னு ஒரு பையன், அவனுக்கு தமிழ் தமிழ் மட்டும் என்ன எதுவுமே படிக்க தெரியாது, அவனுக்கு தமிழும் தெரியாது. அப்போலாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, சில வார்த்தைகள் இப்போ உள்ளது மாதிரி இல்லை, அப்போ வேற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வகுப்புல உட்காந்துருக்கேன், அவன் எங்கேயோ வெளில போயிட்டு வந்தவன் என்கிட்ட கேட்குறான், தமிழர் அவங்க கொடுப்பாங்களா நம்மளா எடுத்துக்கிட்டு வரணுமான்னு கேட்டான். டம்ளரா? எதுக்குடா டம்ளரு? இல்லை இல்லை டம்ளர் கொடுப்பாங்களா நம்ம எடுத்துக்கிட்டு வரணுமா? எதுக்குடா? இல்லை தேங்காய் பாயசம் கொடுக்குறேன்னு எழுதியிருக்கானுவோ. தேங்காய் பாயசம் அப்போல்லாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, கேர்னு ஒன்று அமெரிக்காவிலேருந்து வரும், சிஏஆர்இ கேர்னு இருக்கும். அதில் ப பால் பவுடர் அனுப்புவாங்க. அதை நாங்கள் என்ன செய்வோம், அதுக்கு முந்தையெல்லாம் ஆசிரியர்கள் காய்ச்சி எல்லா பிள்ளைகளுக்கும் ஆளுக்கு ஒரு டம்ளர் பால் கொடுப்பாங்க மாலை நேரத்தில். இவன் என்ன பண்ணுறான், அங்கே என்ன எழுதியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, போய் பார்த்த உடனே இன்று தேகாபியாசம் உண்டுன்னு எழுதியிருக்கு. இப்போ உடற்பயிற்சின்னு எழுதுறோம்ல, அது அப்போலாம் தேகாபியாசம்னு எழுதுறது பழக்கம். அப்போல்லாம் அப்படிதான் சார் எழுதிக்கிட்டு இருந்தாங்க, தேகாபியாசம்னு பேரு. அந்த தேகாபியாசத்தை அவன் என்ன பண்ணிவிட்டான், தேங்காய் பாயசம்னு நினைச்சி இன்னைக்கு தேங்காய் பாயசம் உண்டுங்கிறான் போல தமிழர் நம்ம கொண்டாடணுமா, அவனே கொடுப்பானான்னு கேட்டான். இன்னைக்கும் இந்த செல்வராஜ் நினப்பு எனக்கு வந்ததுன்னா தேங்காய் பாயசம் நினப்பு வந்துடும். அல்லது தேங்காய் பாயசம் எங்கேயாவது சாப்பிடும்போது செல்வராஜ் நினப்பு வந்துடும். சில மறக்க முடியாத நிகழ்ச்சிகள் நினைச்சு பார்க்க பார்க்க சிரிப்பா இருக்கும். தெரியாம செய்யற காரியங்கள் அது அப்படி இருக்கும், அதையும் எடுத்துக்கலாம். எங்க வாத்தியார் செஞ்சது ஒண்ணு எனக்கு இங்க மறக்கவே மறக்காது. நிறைய பேர் இங்க பிராமணர்கள் இருக்கீங்க. எங்க வாத்தியார் பிராமணர். நான் மூணாம் கிளாஸ் படிக்கிறேன், எனக்கு அந்த மொழி தெரியாது, அவங்க பேசுற பாஷை எனக்கு தெரியாது. எனக்கு ரொம்ப வேண்டியவர் சின்ன சமையர்னு நல்லவர். ஸ்கூலுக்கு வந்தாருங்க, கையில் ஒரு பைய எடுத்துக்கிட்டு வந்தார். என்னை கூப்பிட்டார், டேய் உங்க இந்த காய்கறியை கொண்டு ஆற்றுல போட்டுட்டு வான்னார்.
இப்பன்னா எனக்கு தெரியும், நான் மூணாம் கிளாஸ் படிக்கிறேன், ஆற்றுலன்னா வீட்டுலன்னு எனக்கு தெரியாது. நாகூரில் எங்கள் பள்ளிக்கூடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் போனால் ஆறு இருக்குது, வெட்டாறு. நான் என்ன நினச்சிக்கிட்டேன், சில பேர் வேண்டிக்கிட்டு ஆற்றுல கொண்டு போடுவாங்க. அவன் எதையாவது கொண்டு போ, அதுமாரி இது இது காய்கறியை போடுறேன்னு இவர் வேண்டியிருக்கார் போல இருக்கு, போட்டு வர சொல்கிறாருன்னு போட்டு வரேன் சார்னு எடுத்துக்கிட்டு போய் நான் அப்படியே பையோட தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன். பையை திருப்பி கொண்டு வந்திருந்தா கூட தெரியும், நான் பையோடய தூக்கி போட்டு ஏன் பையை நம்ம எடுத்து வருவானே அதையும் போட்டு போட்டோம். பொட்டியாடா நேரம் போட்டேன். மத்தியானம் வீட்டுக்கு போயிருக்காரு சாப்பிட்றதுக்கு. அந்த அம்மா விட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி, ஏய்யா சாப்பிட வந்துட்டிய, காய்கறி இல்லாமல் எப்படி சமைக்கிறது அப்படின்னு. இந்த பயல்கிட்ட கொடுத்து அனுப்புனேனே அப்படின்னு. எந்த பயல்கிட்ட கொடுத்து அனுப்புனேன்? ஒரு பயலும் இங்கே கொண்டாந்து கொடுக்கல. வந்து என்னை அடிக்கிறார் சார், அயோக்கிய பயலே என்னடா பண்ணேன்னு பலார் பலார்னு கன்னத்தில் அடிக்கிறார். எனக்கு நம்ம என்ன தப்பு பண்ணோன்னு எனக்கு தெரியல, எனக்கே தெ தெரியாம செஞ்சிருக்கிறேன், எனக்கு என்ன செஞ்சோன்னு தெரியல. பக்கத்து கிளாஸ்ல சுப்பையர்னு வேற ஒருத்தர் இருந்தார். அவரு, டேய் நிறுத்து, அவனை எதுக்கு அடிக்கிற? அந்த வாத்தியார் அவர் கேட்கிறார், நண்பர்கள் அவங்க ரெண்டு பேரும், எதுக்குடா அவனை அடிக்கிற? ஆற்றுல போட்டு வர சொன்னேன், அந்த பையன் என்னமோ பண்ணிவிட்டான்டா, வீட்டுக்கு போகிறேன், இன்னைக்கு சாப்பாடு இல்லை, வெறும் மோரை ஊற்றி தின்னுட்டு வர்றான். ஏண்டா என்ன சொன்னேன்? ஆற்றுல போட்டு வர, ஆற்றுலன்னா வீட்டுலன்னு அவனுக்கு தெரியுமாடா? எனக்கு எனக்கு தெரியாது. உனக்கு தெரியுமாடா? தெரியாது சார். நீ எங்கடா போட்ட? வெட்டாத்துல போட்டு வந்தேன் சார். என் வாழ்க்கையில் அடி வாங்கினது பெருசு இல்லை, அந்த ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டேன் பாருங்க. ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க இந்த மாதிரி சொன்னாங்கன்னா அதுக்கு இன்னதுதான் அர்த்தங்கிறது அடிதடியோட கிடைச்சிருக்கு நமக்கு.